ஹாய் நண்பர்களே, நான் பேசுகிறது ஓரளவு தான் கேட்கும். இருந்தாலும் குட்டிகளாகட்டும் நான் பேசணும். நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தாங்க, ஏன் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு. நான் தொண்டையில் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. பல்பம் வீடியோ கூட போட முடியல. அப்பப்போ வீடியோ சின்ன சின்ன போடுறேன், அவ்வளோதான். அதோடு வந்து தைராய்டு ஆப்ரேஷன் தான் பண்ணாங்க எனக்கு. 16 வருஷமாக எனக்கு தைராய்டு இருந்தது. ஒரு 2 வாட்டி ஆப்ரேஷன் பண்ண போயும் என்னால் பண்ண முடியல, திரும்பி வந்துட்டேன். இப்போ தான் பண்ணி 1.5 மாதம் ஆகுது. வாய் சுத்தமாக வராத போயிடுச்சு. இப்போ தான் ட்ரைனிங் போகிறேன், அதனால தான் இந்த வாய்ஸே வருது ஓரளவுக்கு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இருந்தாலும் உடம்பை பார்த்துங்கன்னு நிறைய அன்பான நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க. இப்போ ரொம்ப நேரம் என்னால் பேச முடியல. இருந்தாலும் என்னை கேட்ட என்னுடைய அன்பான இதயங்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். ரொம்ப நேரம் பேச முடியாது, கஷ்டமாகுது. பாய் நண்பர்களே.